மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நகை கடன்கள் குறித்து ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பு முழுமையாக நிறுத்தி வைக்க வேண்டும் என மதுரையில் M P Venkatesan பேட்டி.
தன்னுடைய பெட்டகத்தில் தான், காப்பகத்தில் தான் நகையை வச்சிருக்கும், அதான் விதி. ஆனா இப்ப என்னன்னா ஏழு நாட்களுக்குள் கொடுத்தா போதும் என்று சொல்கிறார்கள். இது ஏழு நாள் எதற்கு? இது மிகப்பெரிய குளறுபடியை உருவாக்கும். எனவே ஏற்கனவே இருக்கிற விதி ஒரு நாள் தாமதமானால் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வங்கி கட்டணும். அந்த முறை நடவடிக்கைக்கு வர வேண்டும் என்றுதான். நண்பர்களே, இந்த அதாவது வந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி ரிசர்வ் வங்கி வெளியிட்ட தங்க நகைக்கடன் சார்ந்த இந்த வழிகாட்டு குறிப்பு என்ற பெயரில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை சம்பந்தமாக மிக விரிவாக நாங்கள் பல வங்கியாளர்களிடம் பேசினோம். பல நண்பர்களிடம் பேசி ஒரு முறையான முழுமையான குறிப்பை தயார் செய்து மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே நிதியமைச்சர் அலுவலகத்திலே சந்தித்து மிக விரிவாக விளக்கினோம். ஏறக்குறைய இருபது நிமிடம் அந்த சந்திப்பு நடைபெற்றது. மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் ரிசர்வ் வங்கி என்ன கருதுகிறது என்று ஒரு சில விஷயங்களை சொன்னார்கள். அதை வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு, ஆனால் இது எப்படி வந்து அடிப்படையில் மக்களை பாதிக்கிற விஷயம், ஒண்ணு வந்து ரசீதை வந்து உடனடியாக நீக்கணும், ரெண்டு உரிமை சான்றிதழ் கேட்பது என்பதை நீக்கணும், மூன்று வந்து வருமான சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்பதை நீக்க வேண்டும் என்ற அடிப்படையான விஷயங்களை எல்லாம் வந்து நாங்கள் தெரிவித்தோம். நண்பர்களே, ஒரு பெரிய நிதி சூறையாடலுக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த பத்து இருபது நாட்களாக எல்லா நிதி நிறுவனங்கள், தனியார் நிதி நிறுவனங்கள் வங்கியில் தங்க நகை கடன் வைத்திருக்கிறவருடைய தொலைபேசியில் எல்லாம் அழைத்து நாங்கள் தொண்ணூறு சதவீதம் இப்பொழுது கடன் கொடுக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ரிசர்வ் பேங்க் வந்து நகை கடனை எண்பது சதவீதத்திலிருந்து எழுபத்தஞ்சு சதவீதமா குறைக்குது. தனியார் நிதி நிறுவனங்கள் எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதமா கூட்டுறாங்க. இது வந்து திட்டமிட்ட ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கிறோம். நவீன தாராளமயத்தில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீது தொடுக்கப்படுகிற மிக மோசமான ஒரு காலம். என்ன, நீங்க கல்லூரி நுழைவு தே கல்லூரியினுடைய அட்மிஷன் நடந்துருக்கிற இந்த நேரத்தில் எளிய மக்களை மிக கொடுமையாக தாக்குகிற இந்த விதிமுறைகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு வந்து இதை பற்றி மிக விரிவாக நிதியமைச்சர் அவர்களிடம் தெரிவித்தோம். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் மூன்று நான்கு முக்கியமான நாங்கள் சொன்ன அந்த பாயிண்ட்லாம் வந்து அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ரிசர்வ் வங்கி அதிகாரியிடம் பேசி ஒரு நல்ல முடிவை சொல்லுகிறோம் என்று தெரிவித்தார்கள். எனவே தான் டெல்லியில வந்து உடனடியாக ஊடகவியலாளரை சந்தித்து நிதியமைச்சர் அவர்கள் மிக பாசிட்டிவா ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நல்ல முடிவு வரும் என்று நாங்கள் தெரிவித்தோம். இன்றைக்கு நிதி அமைச்சகத்தினுடைய நிதி அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்பு முதலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இரண்டு மூன்று காரணங்களுக்காக அந்த வெற்றியை நான் இங்கே குறிப்பிடுகிறேன். ஒன்று, இந்த சுற்றறிக்கை உடனடியாக அமுலுக்கு வரும் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது.
இரண்டு, ரெண்டு லட்சம் வரை கடன் பெறுகிறவர்களுக்கு எந்த விதிமுறையும் இல்லை என்பதை வந்து நிதியமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மூன்றாவது, இது எளிய மக்களை, நடுத்தர மக்களை தாக்குகிற விஷயம் என்பதால் அனைவரின் கருத்தையும் கேட்டு முழுமையாக ஆய்வு செய்த பிறகு ஜனவரி ஒண்ணுக்கு பிறகுதான் வந்து இது வந்து நடைமுறைக்கு, அதற்கு பிறகுதான் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த அனைவருடைய கருத்தை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என்ற ஆர்பிஐக்கு ரிசர்வ் நிதி அமைச்சகம் சொல்லியிருக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே அந்த வகையில் ஒரு பெரிய வெற்றி நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டும். அதிலும் மிக குறிப்பாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி புதுப்பித்தல் மற்றும் வந்து ரெனியூவல் டாப் அப் பண்ணுவது, அதிக கடன் வாங்குவதற்கு விதிக்கப்பட்ட மொத்த கடன் தொகையும் திருப்பி செலுத்த வேண்டும் என்ற விதிமுறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். நண்பர்களே, இது வந்து ரிசர்வ் வங்கியினுடைய, அதாவது எளிய நடுத்தர மக்களினுடைய நன்மையை கணக்கில் எடுத்துக் கொள்ளாத தொடர் நடவடிக்கை. நிதியமைச்சரின் இந்த முதல் முயற்சிக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த டிராப்ட் வந்து முழுமையாக திருப்ப பெற திரும்ப பெற வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். மூன்றாவது, இதுவரை எண்பது சதவீதம் நகையில் எண்பது சதவீதம் கடன் கொடுக்க கொடுத்து கொண்டிருந்தது அரசு வங்கிகள். இனிமேல் அது எண்பத்தைந்து சதவீதமாக கூட்ட வேண்டும். கடந்த பதினைந்து ஆண்டாக தங்கத்தின் விலை குறையவே இல்லை, கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நீங்க மட்டும் எதுக்கு கடனை குறைக்கிறீங்க? எப்படி தனியார் நிறுவனங்கள் கடனை கூட்டுது? எண்பது சதவீதம் கொடுத்து கொண்டிருந்த தனியார் வங்கிகள் இப்பொழுது தொண்ணூறு சதவீதமாக மாற்றுகிறார்கள். எனவே அது நூறு சதவீதம் வராக்கடன் என்ற பிரச்சனையே இல்லை இந்த பிரிவில். எனவே அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.